இபாதத்தை செய்து கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய ஊசலாட்டம். இபாதத்தை செய்து கொண்டிருக்கும் போது ஏற்படுற ஊசலாட்டம் என்றால், சில நேரங்களில் ஒது செய்யும் போது ஒது செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். போயிட்டு இருக்கும்போது காலை கழுவக்குள்ள தான் அவருக்கு டவுட் வருது, மசை செஞ்சோமா இல்லையாண்டு. இப்படி ஒரு ஊசலாட்டம் இருக்கிறது. அதே போன்று தொழுது கொண்டிருப்பார். தொழுது கொண்டிருக்கும் போது மூன்றா நான்கா என்ற ஒரு குழப்பம் வரும். இந்த ஊசலாட்டத்தை பொறுத்தவரையில் இது ஒரு மனநோயின் ஆரம்பம். இதிலே ஒருவர் நீடித்து செல்வாராக இருந்தால் இறுதியில் அவர் ஒரு மனநோயாளியாக நிற்பார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த விஷயத்திலே யக்கீன் என்ற ஒரு நிலைக்கு நீ மாற வேண்டும். இந்த ஊசலாட்டத்திற்கு பின்னால் நீ செல்லக்கூடாது. இப்போ உதாரணமாக நீ தொழுது கொண்டிருக்கும் போது மூன்றா நான்கா என்கின்ற ஒரு குழப்பம் உன்னுடைய மனதுக்கு வந்துவிட்டால் உடனே நீ உறுதியானதை முடிவெடுத்துக்கொள், குழம்பாத. மூணா நாலாண்டு குழப்பம் வருது, அதில் குழப்பமான ஒன்று இருக்கிறது, கன்ஃபர்மான ஒன்று இருக்கிறது. குழப்பமானது எத்தனை ரக்காத்? நாலாவது. கன்ஃபர்மானது மூணு. நீ முடிவெடு என்றால் நான் தொழுதிருக்கிற மூணு தான். இந்த முடிவுக்கு நீ வந்து விட்டால் உன்னுடைய மனதில் ஏற்படுகிற அந்த ஊசலாட்டம் இருக்காது. இது முக்கியமான ஒரு வழிகாட்டல். நிறைய பேர் ரகசியமாக உதுவுடைய விஷயத்தில் நோயாளியாக மாறியிருக்கிறார்கள். மூத்த கழுவிட்டு கழுவினா இல்லையா, காலை கழுவிட்டு வந்து கால் கழுவு படிச்சா இல்லையா. ஷைத்தான் இந்த இடத்துல வந்து நிறைய அட்டாக் பண்ணுவான். ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த நோய் வந்து பாத்ரூம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். பாத்ரூம் போனதுக்கு பிறகு ஆடையில கொஞ்சம் பட்ட மாதிரி இருக்கும். ஆடையில பட்ட மாதிரி இருந்தால் மர வந்து என்ன செய்வார்னா ஆடையை போய் கழுவுவார். இப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து அது படிப்படியாக வளர்ச்சி அடைந்து என்ன நடக்கும் என்று கேட்டால், அவர் போய்கொண்டிருக்கும் போது ஒரு நாய் போனால் அவரை நக்கி விட்டு போனதாக அவருக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஒரு பெண் போனால் அந்த பெண் தன்னை தொட்டு விட்டதாக ஒரு உணர்வு வரும். உடனே போவார், குளிப்பார், கழுவுவார், திரும்ப உதவி செய்வார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நோய்க்குள்ளாகி இருக்கிற சகோதரர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈஸியா நமக்கு சொல்யூஷன் சொல்லிட்டாங்க. பாத்ரூமுக்கு போறியா, நல்ல முறையில சுத்தம் செய். சுத்தம் செஞ்சதுக்கு பிறகு உனக்கு இப்படி வார மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தா விட்டுட்டு வா.
அதுக்கு பின்னாடி போகாத. அப்படியும் உனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தால் என்ன பண்ணுன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து ஆடை முழுக்க தெளிச்சிடும். ஆடை முழுக்க தெளித்து விட்டால் என்ன நடக்கும்? உனக்கு ஒரு டொட் ஒரு இடத்துல தெரியும் போது மனசு குழப்பம் வரும். நிறைய இருந்தால் நான் தெளித்து விட்ட தண்ணீர் தான் என்ற உணர்வு வரும். எனவே அந்த அந்த சந்தேகத்திற்குள், அந்த ஊசலாட்டத்திற்குள் நீ போக வேண்டாம். இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். 3 4 ஆண்டு வந்தால் 3. கடைசியில் அதுக்காக வேண்டி என்ன செய்து கொள், என்ன செய்ய வேண்டும்? சஜிதா சஹு செய்து கொள்ள வேண்டும். மறதிக்குரிய சஜிதாவை செய்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த வகையான ஒரு ஊசலாட்டம். இன்னும் ஒரு வகையான ஊசலாட்டம் என்னன்னு கேட்டால், ஈடுபாடு காட்ட முடியாத ஊசலாட்டம். நாம் செய்யக்கூடிய இபாதத்தில் ஈடுபாடு காட்ட முடியாத ஒரு ஊசலாட்டம். போய் தக்பீர் கட்டினத்துக்கு பிறகுதான் எல்லா யோசனையும் வருது. நீங்கள் தொழுகையிலே நுழையும் போது நிறைய இந்த விஷயத்தை நம்ம ஃபீல் பண்றோம். ஃப்ரெஷ்ஷாக நிற்போம். வெளியில நண்பர்களோட இக்காம சொல்லும் வரைக்கும் ஜோக் அடித்து இப்படி கையில் கையடித்து சிரித்து நல்ல ஆக்டிவாக ஃப்ரெஷ்ஷாக நிற்போம். போய் தக்பீர் கட்டினதுக்கு பிறகு கொட்டாவி வருது. அப்போதான் கட்டினார். அவருக்கு என்ன ஓதினார், முன்ன என்ன ஓதினார், பின்ன என்ன ஓதினார், இமாம் எங்கே போறார் ஒன்றும் தெரியாது. நிறைய நீங்கள் ஜமாத் தொழுகையில் பார்த்துருப்பீங்க, இமாம் சில நேரங்களில் 5வது ரக்காத்து கிளம்பினா எல்லாரும் சேர்ந்து எழும்புறாங்க. முதல் அத்தியாயத்தில் இருக்காம எழுந்து நிற்கும் போது பின்னால் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கூட எழும்புறாங்க. 1-2 பேர் தான் சுபஹானல்லாஹ் என்று சொல்லி உட்கார்றாங்க. என்னென்றால் கான்சன்ட்ரேஷன் அப்படியே ஃபுல்லாக இழந்துட்டு மனசு அங்கும் இங்கும் ஊசலாடுகிறது. என்ன காரணம்? தொழுகையை சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வேண்டி தொழுகிறோம். தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது என்ன சொல்கிறான்? கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். தொழுகையில் ஹுஷூ, பயபக்தி, இறையச்சம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த இறையச்சத்தை தொழுகையிலே பேண வேண்டும். தொழுகையில் இறையச்சம் பேணுவதற்காக வேண்டித்தான் தொழுவதற்கு முன்னால் நிறைய விஷயங்கள் நமக்கு வழிகாட்டப்படுகிறது. உதாரணமாக, நீங்கள் மலசலம் போக வேண்டும் என்ற ஃபீலிங் உங்களுக்கு இருந்தால் என்ன சொல்றாங்க? தொழ வேண்டாம், ஃபர்ஸ்ட்டுக்கு அதை முடி. ஏன்? நீ தக்பீர் கட்டினா உன்னோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அங்கே தான் இருக்க போகுது. தாம் சாப்பாடு ரெடியாக இருந்தால் நீ தொழ வேண்டாம். சாப்பாட்டை டேபிளில் வச்சாச்சு, தொழுதுட்டு வாரம் ரெண்டு போய் தக்பீர் கட்டினா என்ன நடக்கும்? அது எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு ஃபீலிங் வந்தே ஆகும். அப்போ அது வேண்டாம். தொழுகைக்கு நீங்கள் செல்லும் போது கண்ணியமாக செல்லுங்கள், அமைதியாக செல்லுங்கள், ஓடி செல்லாதீர்கள். என்ன நடக்கும்? ஓடி போய் தக்பீரா கட்டினா அந்த ஃபீலிங்கிலே இருக்க போகிறோம், டயர்ட், இளைப்பு, மூச்சு வாங்கிட்டு இருக்கும்.
அப்ப மெதுவா போங்க. அதே போன்று நீங்கள் தொழக்கூடிய இடத்தில் உங்களுடைய கவனத்தை கலைக்கக்கூடிய ஏதாவது ஒன்று இருந்தால் அதை அகற்றி விடுங்கள். எப்படி செய்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கும் போது முன்னால ஒரு கேட்டன், ஒரு திரைச்சீலை இருக்கிறது, அதிலே ஒரு படம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கான்சன்ட்ரேஷனை அது சிதைத்தது. எனவே தொழுது முடிந்தவுடன் என்ன சொன்னாங்க, அதை கட் பண்ணிடுங்க. அப்போ கான்சன்ட்ரேஷனை கலைக்கக்கூடிய விஷயங்களை அகற்ற வேண்டும். ரிலாக்ஸாக நிற்க வேண்டும், சுத்தமாக நிற்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு அருவருப்பான வாடைகள் வரக்கூடிய மாதிரி நிற்கக்கூடாது. ஏன்? நம்ம பக்கத்தில் ஒரு வெள்ளை வெங்காயம் அல்லது வெங்காயம் சாப்பிட்டு வந்து நின்றால் நமக்கு ஸ்மெல் தாங்க முடியாது, நமக்கு தொழுகையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அவருக்கு பழகிருக்கலாம், பக்கத்தில் உள்ள இருக்க முடியாது. அதனால சொன்னாங்க, ஹலாலான உணவு, வெள்ளை வெங்காயம் ஹலாலான உணவு, அதை யாராவது சாப்பிட்டால் நாங்கள் தொழுகிற இடத்திற்கு அவர் வர வேண்டாம். ஏனென்றால் மற்றவன் மனதை ஒருநிலைப்படுத்தி தொழ வேண்டும். உன்னுடைய துர்வாடை அவனுடைய மனதை சஞ்சலப்படுத்தும். இப்போ சிகரெட் பிடிக்கக்கூடியவர்கள், அது மாதிரி வேற அருவருப்பான வாடைகளோடு இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுடைய தொழுகையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய, அப்படி இருக்க வேண்டாம். இதெல்லாம் செய்துவிட்டு தொழுகைக்கு நீயத் அவசியம். நீயத் என்பது என்னென்றால் நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான ஆரம்பம். நம்ம நீயத்தினுடைய விஷயத்தில் கடும் வாத பிரதிவாதங்கள். ஒரு சாரார் என்ன சொல்லுவாங்க என்றால், அலிஃபுக்கும் ராவுக்கும் இடையில் நீயத்து வந்து விட வேண்டும். பிராக்டிக்கலி சாத்தியமே இல்லை. அல்லாஹு அக்பர் என்கிற அல்லாஹ்வில் உள்ள அலிஃபுக்கும் அக்பரில் உள்ள ராவுக்கும் இடையில நீயத்து வரணும் என்று சொல்லி சொல்லி கொடுத்து, ஒரு சிலர் நீங்க பள்ளிகளில் பார்த்துருப்பீங்க, போய் உசல்லி ஃபர்தல் இஷாயி கையை விடுவார், முறை உசல்லி ஃபர்தல் இஷாயி அர்ப அப்புறம் கையை விடுவார். இப்படியே கொஞ்ச நேரம் ஃபைட் பண்ணி இருந்துட்டு இமாம் ருக்குக்கு போகும்போது அல்லாஹ் அக்பர் என்று குயிக்கா ருக்குக்கு போவார். இன்னும் ஒரு பக்கம் என்ன வந்துட்டு கேட்டால், வாரார் வந்த வேகத்தில் அல்லாஹ் அக்பர் என்னன்னு கேட்டது, நான் வீட்டில இருந்து வரும்போது இஷாக்கு நியத்து வச்சு தான் வந்தேன். இது பிதஅத் அல்ல, இது பாவம் அல்ல. இதனால் தொழுகை பாதிக்கப்படுமா, தொழுகைக்கு நன்மை இல்லாமல் போகுமாண்டா? இல்லை, நன்மை கிடைக்கும். ஆனால் தொழுகையில் உள்ள அந்த நோக்கம் இதன் மூலம் அடையாது. அவர் வந்து நிற்க வேண்டும். சஃபிலே நின்று கொண்டு அவர் அல்லாஹுக்கு முன்னால் வந்திருப்பது போன்று அவர் உணர வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், முஹம்மது இஹ்சான் என்றால் என்ன? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இஹ்சானுக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க? அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று நீ வணங்க வேண்டும், நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஃபீலிங் வர வேண்டும். அதுக்கு தான் நியத். யா அல்லாஹ், உனக்கு முன்னால் வந்திருக்கிறேன்.
உன்னை தொழுவதற்காக வந்திருக்கிறேன், உனக்காக வேண்டி இந்த தொழுகை நிறைவேற்றப் போகிறேன். கையை தூக்குறோம், உன் மனசுல ஒரு ஃபீலிங் வரணும், அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ் நீதான் மிகப்பெரியவன், எனவே உன்னை தவிர உள்ள அனைத்தையும் என்னுடைய முதுகுக்கு பின்னால் தூக்கி வீசி விடுகிறேன். இந்த ஃபீலிங்கோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் அந்த இபாதத்தை ருக்குவில அமைதி காக்க வேண்டும், சுஜூதில் நிறைய துஆ செய்ய வேண்டும், நடு இருப்பில் அமைதி காக்க வேண்டும் என்ற அமைப்பில் அந்த இபாதத்தை செய்தால் அங்கு ஏற்படக்கூடிய அந்த ஊசலாட்டம்.